ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். ஒரு வார்த்தையை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேச விரும்புகிறார். என்னோடு கூட சேர்ந்து யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திற்கு நேராக உங்கள் கவனங்களை திருப்பிக் கொள்ளுங்கள். யூனிவர்சல் வேர்ட்ஸ் தான் நான் அதை சொல்லுவேன். உலகத்துக்கே இந்த வசனம் வந்து ரொம்ப எல்லாருக்கும் தெரியும். ஜான் 3:16 சொன்னாலே ரொம்ப ஒரு அழகான வசனம். அதை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசுவின் அன்பு ஒரு வித்தியாசமான அன்பு. அந்த அந்த அன்பை உணரும்போது ஒரு மனுஷனால் கண்ணீர் விடாமல் இருக்கவே முடியாது. அது நீங்கள் நிறைய பேர் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, அப்படி தானே? தேவ பிரசன்னத்தில் போய் உட்காரும் போது அவருடைய அன்பு ஆட்டோமேட்டிக்காக நிரப்பும் போது ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணீர் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு நான் நிறைய வாட்டி ஜெபம் பண்ணும்போது தேவ சமூகத்தில் உட்காரும் போது அவருடைய அன்பு அதிகமாக என்னை நிரப்புறதை நான் அநேக தடவை உணர்ந்திருக்கிறேன். பாருங்க, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய் கல்வாரி சிலுவையின் பாடுகளை தம்மேல் ஏற்றுக்கொண்டு நம்முடைய சாபங்களை ஏற்றுக்கொண்டு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசுவின் அன்பு அதை வார்த்தையால் சொல்லவே முடியாத ஒரு அன்பு. இந்த வார்த்தைகளை இயேசுவின் அன்பை குறித்து நான் தியானிச்சுட்டு இருக்கும்போது ஒரு 4-5 மெசேஜ் டாபிக்ஸ் ஆண்டவர் கொடுத்தார். 4-5 மெசேஜினுடைய பாயிண்ட்ஸ் ஆண்டவர் கொடுத்தார். எல்லாத்தையும் கட கட கடன்னு எழுதி வச்சிருக்கிறேன். நான் அந்த ஏர்லி மார்னிங் வித் ஜீசஸ் சீரியஸ்லேயே நான் எல்லாத்தையும் நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அன்பை பற்றி நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கு ஒரு 3 விதமான அன்பை நான் சொல்கிறேன். அவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் ஆ வரிசையில் அடுக்கி வச்சிருக்கிறேன். தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட தெரியும் இயேசுவின் அன்பு எப்படிப்பட்ட அன்புனா தெரியணும். இன்றைக்கி ஒரு 3 விதமான அன்பு சொல்கிறேன். அவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? முதல் ஆ, அழகான அன்பு. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், எப்படிப்பட்ட அன்பு? அழகான அன்பு. ரெண்டாவது அவருடைய அன்பு எப்படிப்பட்டது? ரெண்டாவது ஆ சொல்கிறேன், ஆழமான அன்பு. ஆழமான அன்பு. மூன்றாவது அவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? அழியாத அன்பு. அழியாத அன்பு. நான் 3 ஆ சொன்னேன். என்ன நான் ஆ சொன்னேன்? முதல்ல அழகான அன்பு, ரெண்டாவது ஆழமான அன்பு, மூன்றாவது அழியாத அன்பு. இவ்வளவாய் உலகத்தில் தேவன் அன்பு கூர்ந்தார். அழகான அன்பு. எதை வச்சு அழகான அன்பு நான் சொல்றேன்? தம்முடைய ஒரே பேரான குமாரனை கிறிஸ்துவை நமக்காக அவர் தந்தார். நாம் பாவிகளாக இருக்கும் போதே, இவன் கெட்டவன் தெரியும், ஆனால் தெரிஞ்ச நேசிச்சார் பார்த்தீங்களா? அது அந்த அன்பு ஒரு அழகான அன்புங்க. அதனால தான் சொன்னேன் அழகான அன்பு.
ஆழமான அன்பு நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி தெய்வத்திற்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அவர் அடிமை என்றும் எடுத்தார். அது ஆழமான அன்பு, ரொம்ப ரொம்ப ஆழமான அன்பு. அவருடைய அன்புக்கு ஆழம், உயரம், அகலம் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் சொன்னேன் ஆழமான அன்பு. மூன்றாவது, என்றும் அழியாத அன்பு, என்றுமே அழியாத அன்பு, என்றும் அழியாத அன்பு. அந்த அன்பு உங்களை ஒவ்வொரு நாளும் கவர்ந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பை ருசித்து பார்க்க வேண்டும். தேவ சமூகத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு சொல்லுங்க, ஆண்டவரே அந்த அழகான அன்புக்காக ஸ்தோத்திரம்ப்பா, அந்த ஆழமான அன்புக்காக ஸ்தோத்திரம், அழியாத அன்புக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பில் நான் ஆண்டவரே உம்முடைய அன்பின் கயிறுகளால் நான் கட்டப்பட என்னை கிருபை தாங்கப்பான்னு ஜெபம் பண்ணி பாருங்க. அவருடைய அன்பு உங்களை சூழ்ந்து கொள்ளும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன் மீறுதல்கட்காய் இயேசு காயங்கள் பட்டா, உன் அக்கிரமங்கட்காய் இயேசு நொறுக்கப்பட்டா. உன் மீறுதல்கட்காய் இயேசு காயங்கள் பட்டா, உன் அக்கிரமங்கட்காய் இயேசு நொறுக்கப்பட்டா. உனக்காகவே அடிகள் பட்டா, உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினா, உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளனைப் போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. கள்ளர் மத்தியில் ஒரு கள்ளனைப் போல குற்றமற்ற கிறிஸ்தேசு தொங்கினாரே. பார் உனக்காய் அவர் கரங்கள் பாரச் சிலுவை சுமந்திடுதே, பாரச்சிலுவை சுமந்திடுதே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டா, ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டா, ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.